நான் உங்களுக்கு ஒரு உண்மை கதையை சொல்லிக்கொண்டு என் உரையை தொடங்கப் போகின்றேன். இந்த கதை, இந்த சம்பவம் நடந்தது யாழ்ப்பாணத்தில் பரப்பால் பெரிய ஒரு பிரதேசத்தில். அவர் ஒரு பாடசாலையின் அதிபர். தன்னுடைய சொத்துக்களை பெருமளவுக்கு விற்று வெளிநாட்டுக்கு போனார். இப்பொழுது நாட்டில் ஒரு புலப்பெயர்ச்சி அலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நவீன தமிழ் வரலாற்றில் நிகழும் மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலை இது. எங்களில் பலர் அவ்வாறு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதிக்கட்ட போரில் மாத்தளன் பொக்கணை பகுதிகளில் எதால போறது என்று ஒருத்தர் மற்றவரை பார்த்து கேட்பார்கள். அதுபோல இப்பொழுது இளையவர்கள் ஒருவர் மற்றவரை சந்திக்கும் பொழுது IELTS எழுதிட்டியா, விசிட் விசாவில் போக போறியா, இல்லாட்டி பெர்மிட்டில் போக போறியா, ஒர்க்கிங் பெர்மிட்டில் போக போறியா என்று கேட்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு. இப்படித்தான் அந்த அதிபரும் தன் தொழிலை துறந்து வெளிநாட்டுக்கு போனார். ஆனால் அங்கே அவரால் நின்று பிடிக்க முடியவில்லை. அவர் இங்கு சமூகத்தில் அனுபவித்த மதிப்பையும் மரியாதையையும் அவர் அங்கே போனவுடனே பெற முடியவில்லை. எனவே திரும்பி வந்தார். வந்தால் கடனை அடைக்க வேண்டும். இருக்கின்ற சொத்துக்களை அடைத்து, இருக்கின்ற சொத்துக்களை விற்று கடனை அடைக்க முற்பட்டார். முடியவில்லை, முடியவில்லை. ஒரு கட்டத்தில் மரத்தில் ஏறி கழுத்தில் சுருக்கை மாட்டிக்கொண்டு மரத்திலிருந்து குதித்தார். தற்கொலை செய்து கொண்டார். அவர் ஒரு அதிபர். ஏன் நாட்டை விட்டு போனார்? அவரை போல பல படித்தவர்கள் இப்பொழுது நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். யுத்த காலத்தில் உயிராபத்து இருந்தது, இளையோர் வெளியேறினார்கள். அதற்கு ஒரு அர்த்தம் இருந்தது. அப்படி வெளியேறிய இளையோர் பலர் உயிர் தப்பினால் வா போதும் என்று போனார்கள். எனவே உயிர் பிழைத்திருக்கிறோம் என்ற ஒரே காரணத்துக்காக அவர்கள் எந்த தொழிலை செய்வதற்கும் தயாராக இருந்தார்கள். எல்லா விதமான அவமானங்களுக்கும் உட்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களில் பலர் நிமிர்ந்து விட்டார்கள், செட்டில்டாகி விட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் நல்ல உயர்ந்த இடங்களுக்கு வந்துவிட்டன. ஆனால் இப்பொழுது வெளியேறிக் கொண்டிருப்பது இளையோர் மட்டுமல்ல, படித்தவர்கள், பட்டதாரிகள், உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள் வெளியேறுகிறார்கள். இவர்கள் அங்கே போய் இங்கே சமூகத்தில் தாங்கள் அனுபவித்த அங்கீகாரத்தையும் மதிப்பையும் பெற முடியவில்லை. பெறலாம், ஆனால் அதுக்கு காலம் எடுக்கும். அங்கே இந்த மதிப்பு கிடைக்கவில்லை எனும் பொழுது பலர் திரும்பி வருகிறார்கள். இந்த மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையில் உள்ள பிரதான இயல்பு, பலர் திரும்பி வருகிறார்கள். ஏன் இப்படி வெளியேறுகிறார்கள்?
யுத்த காலத்தில் வெளியேறினோம், உயிரச்சம் இருந்தது. சிங்கள மக்களும் தான் வெளியேறுகிறார்கள். ஏன் இந்த மண்ணில், எங்கள் சொந்த மண்ணில், தாய் மண்ணில் எங்களை கட்டியெழுப்ப விரும்பாமல் வெளியேறுகிறோம்? ஏன் இந்த சொந்த மண்ணில் வேர்விட்டு எங்கள் தொழில் முனைவோர்களை பலப்படுத்த நாங்கள் தவறுகிறோம்? ஏன் எங்களுடைய தொழிற்துறைகளை தாய்மண்ணில் நாங்கள் கட்டியெழுப்ப விரும்பவில்லை? தாயகம் என்கிறோம், தேசியம் என்கிறோம், இந்த மண் எங்களின் சொந்த மண் என்றோம். ஏன் இந்த சொந்த மண்ணை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறோம்? அப்படி என்றால் எந்த மண்ணுக்கு விடுதலை வேண்டும்? எந்த மண்ணின் மக்களுக்காக நாங்கள் தேசியத்தை கதைக்கிறோம்? ஏன் வெளியேறுகிறோம்? ஏன் வெளியேறுகிறோம்? சில மாதங்களுக்கு முன் யாழ்ப்பாணத்தில் ஒரு திருமண நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் உள்ள மிக சில அந்த துறை சார்ந்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவர் என்னோடு கதைக்கும் பொழுது கேட்டார், பொது வேட்பாளரை பற்றி கேட்டார். கேட்டுப்பட்டு சொன்னார், அவருடைய மகள் பக்கத்தில் நின்றார், என்னுடைய பிள்ளை நான் ஏன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்று கேட்டால் அது சொல்வதற்கு ஒரு பலமான காரணம் எனக்கு வேணும், அந்த காரணத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னார். பொது வேட்பாளருக்கூடாக அந்த காரணத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னார். ஆம், அதுதான் உண்மை. நாங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறோம். சிதைந்த கூட்டின் பறவைகளாக மேலும் மேலும் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மண் எங்களின் சொந்த மண் என்று சொன்ன காலத்தில் எல்லா துயரங்களுக்கு மத்தியிலும் நாங்கள் நின்று பிடித்தோம். ஏன் வெளியேறுகிறோம்? ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம். எங்களுக்கு இந்த மண்ணில் நிற்கலாம், இங்கே வேர் விடலாம், எங்கள் தொழில்துறையை கட்டியெழுப்பலாம் என்ற அந்த நம்பிக்கை வருவதில்லை. தன் பலம் எதுவென்று தெரியாமல் சிதறும் மக்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். தன்னைத்தானே நம்பாத ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம், புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவரை சந்தேகத்தோடு பார்க்கின்றோம், ஒருவர் மற்றவரை நம்பிக்கை இனத்தோடு பார்க்கின்றோம், ஒருவர் மற்றவருக்கு உதவ கை கொடுக்க தயாராக இல்லை. ஒரு சமூகமாக, ஒரு தேசமாக திரள எங்களால் முடியாமல் இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து சிதறிக்கொண்டே போகிறோம். தமிழ் மக்கள் எங்கேயாவது எதிலாவது ஒன்றாக நின்றிருக்கிறார்களா? நிற்கிறார்களா? நினைவு கூறும் நாட்களில் மட்டும்தான் சில இடங்களில் ஒன்றாக நிற்கிறோம். மற்ற எல்லா இடங்களிலும் இரண்டாக நிற்கின்றோம், பலவாக நிற்கின்றோம். தமிழ் மக்கள் ஒரே ஒரு விடயத்தில் ஒன்றாக நிற்கிறோம், ஒன்றாக நிற்கக்கூடாது என்ற ஒரு விடயத்தில் தான். மற்ற எல்லா இடங்களிலும் நாங்கள் ரெண்டாக பலவாக நிற்கின்றோம். கட்சிகளாக பிரிகின்றோம், கொள்கைகளாக பிரிகின்றோம், தியாகிகளாக துரோகிகளாக பிரிகின்றோம், வடக்காக கிழக்காக பிரிகின்றோம், சாதியாய் பிரிகின்றோம், சமயமாய் பிரிகின்றோம், பிரதேசமாய் பிரிகின்றோம்.
கட்சிக்குள் அணிகளாய் பிரிகின்றோம், திருச்சபைகளுக்குள் அணிகளாய் பிரிகின்றோம், அணிகளுக்குள் அணிகளாய் பிரிகின்றோம், பழைய மாணவர் சங்கங்களுக்குள் அணிகளாய் பிரிகின்றோம், ஆலய அறக்காவலர் சபைகளுக்குள் அணிகளாய் பிரிகின்றோம், அணிக்குள் அணிகளாய் பிரிகின்றோம். புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் அமைப்புகளாய் பிரிந்து விட்டோம். இப்பொழுது அமைப்புகளுக்குள் அணிகளாய் பிரிகின்றோம். பிரிந்து கொண்டே போகிறோம். அவிழ்த்து விட்ட பாக்கு மூட்டை போல அப்படியே சிதறிக்கொண்டே போகின்றோம். ஒரே ஒரு விடயத்தில் மட்டும்தான் நாங்கள் ஒன்றாக நிற்கிறோம், ஒன்றாக நிற்கக்கூடாது என்ற விடயத்தில். இவ்வாறு சிதறிக்கொண்டு போவதால் தான் நாங்கள் ஒரு நம்பிக்கை இழந்த சமூகமாக போனோம். அதனால தான் புலம்பெயர்ந்து கொண்டும் இருக்கிறோம். இவ்வாறு ஒருவர் மற்றவரை நம்பாத, தன் பலத்தில் தானே நம்பிக்கை வைக்காத ஒரு அவநம்பிக்கை மிகுந்த சமூகமாக நாங்கள் காணப்படுவதனால் தான் நாங்கள் வாக்குகளாகவும் வாக்காளர்களாகவும் சிதறுகின்றோம். இவ்வாறு சிதறும் வாக்குகளை ஒன்று திரட்டுவதற்காகத்தான் பொது வேட்பாளர் தேவையாக இருக்கிறது. பொது வேட்பாளர் எந்த கட்சியையும் பிரதிநிதித்துவப்படுத்த மாட்டார். அவர் ஒரு கொள்கையைத்தான் பிரதிநிதித்துவப்படுத்துவார். அவர் தமிழ் மக்களை ஒன்றாக்கும் ஒரு கொள்கையை மட்டும்தான் பிரதிநிதித்துவப்படுத்துவார். கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும் என்பதை விடவும் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்ற விடயத்தில் தெளிவாக காணப்பட்டார்கள். அப்படித்தான் நடந்து முடிந்த எல்லா ஜனாதிபதி தேர்தல்களிலும் நாங்கள் வாக்களித்து வந்திருக்கிறோம். யாருக்கு வாக்களிக்க கூடாது, யார் வெல்லக்கூடாது என்று நம்பி வாக்களித்தோம். யார் வெல்லக்கூடாது என்ற அடிப்படையில் தான் எங்கள் வாக்குகள் விழுந்தன. இப்பொழுது இந்த முறை யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்ற கேள்வியை கேட்டால், கடந்த 15 ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையிலும் பார்த்தால் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்று தீர்மானித்து யார் யாருக்கு வாக்களித்தோமோ அவர்கள் எங்களுக்கு என்னத்தை தந்தார்கள்? இனப்பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்களா? இல்லை. காணிகளை முழுமையாக விடுவித்திருக்கிறார்களா? இல்லை. அரசியல் கைதிகள் முழுமையாக விடுவிக்கப்பட்டு விட்டார்களா? இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறதா? இல்லை. இன அழிப்புக்கு தமிழ் மக்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறதா? இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கிடைச்சிருக்கு. முழுமையாக தொகுத்து பார்த்தால் கடந்த 15 ஆண்டுகளிலும் தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அப்ப 15 ஆண்டுகளாக நாங்கள் வாக்களித்து பெற்றவை என்ன? நாங்கள் எதையுமே பெறவில்லை. எனவே எங்களுக்கு இப்பொழுது எங்களுக்கு முன் வந்து நிற்கின்றவர்கள் யாராவது தமிழ் மக்களுக்கு சமஷ்டியை தருவோம் என்று சொல்லுவார்களா?
ஒரு சமஷ்டிக்கு நாங்கள் உங்களோடு உடன்படிக்கைக்கு வர தயார் என்று கூறுவார்களா? அந்த உடன்படிக்கை மூன்றாவது தரப்புகளின் முன்னிலையில் எங்களோடு எழுதிக்கொள்ள அவர்கள் தயாரா? இல்லை. எங்களுக்கு ஒரு சமஷ்டியை தர இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் யாராவது தயாரா? இல்லை. ஒற்றையாட்சிக்கு வெளியே ஒரு தீர்வுக்கு போற யாராவது தயாரா? இல்லை. அப்படி ஒரு தீர்வுக்காக அனைத்துலக சமூகத்தின் முன்னிலையில் எங்களோடு ஓர் உடன்படிக்கைக்கு வர, எழுதப்பட்ட உடன்படிக்கைக்கு வர அவர்கள் தயாரா? யாராவது தயாரா? இல்லை, இல்லை, யாருமே தயாரில்லை. ஏன் அதிகம் போவான்? தமிழ் மக்களுக்கு இன அழிப்பு நடந்திருக்கு என்று சொல்லி அதற்காக தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க யாராவது தயாரா? கொல்லப்பட்டவர்களுக்கு முள்ளிவாய்க்காலில் அந்த நினைவு தூபியின் முன் ஒரு பூவை வைப்பதற்கு யாராவது தயாரா? இல்லை. அப்போ யாருக்கு வாக்களிக்க கூடாது என்று இப்பொழுது தெளிவாக தெரிகிறது அல்லவா? 15 ஆண்டுகளாக அவர்களுக்கு வாக்களித்து என்ன பெற்றோம் என்பதையும் கூட்டி கழித்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அல்லவா? எனவே யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பது இப்பொழுது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. எங்களுக்கு எதையுமே தராதவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க இயலாது. போரில் தமிழ் மக்களை தோற்கடித்த ஒரு குடும்பத்துக்கு எதிராக வாக்களிப்பதாக நினைத்துக் கொண்டு ஏனைய தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களித்தோம் கடந்த 15 ஆண்டுகளாக. அவர்கள் எதையுமே தரவில்லை. இனப்பிரச்சினைக்கு தீர்வும் இல்லை, இன அழிப்புக்கு நீதியும் இல்லை. மட்டுமல்ல, ஒடுக்குமுறைகள் தொடர்கின்றன. 2009ஆம் ஆண்டு மே மாதம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது ஆயுத போராட்டம் தான். ஆயுத போராட்டம் ஒரு விளைவுதான், காரணம் அல்ல. மூல காரணம் இன ஒடுக்குமுறை. இன ஒடுக்குமுறை அப்படியே இருக்கு. அது நிலத்தை பறிக்கின்றது, மேய்ச்சல் தரையை பறிக்கின்றது, பயங்கரவாத தடை சட்டத்தை அப்படியே வைத்திருக்கின்றது. நடந்தது இன அழிப்பு என்பதை ஏற்றுக்கொள்ள அது தயாரில்லை. இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்த அது தயாரில்லை. ஒடுக்குமுறை அப்படியே இருக்கிறது. ஒரு விளைவை தோற்கடித்துவிட்டு ஒடுக்குமுறை இன்னும் விகாரமாக நிற்கின்றது. எனவே 15 ஆண்டுகளில் நீதியும் கிடைக்கவில்லை, தீர்வும் கிடைக்கவில்லை, ஒடுக்குமுறையையும் நிறுத்த முடியவில்லை. இன ஒடுக்குமுறை என்பது என்ன? தமிழ் மக்கள் ஒரு இனமாக திரள்வதை இல்லாமல் செய்வது. தமிழ் மக்கள் ஒரு இனமாக திரள்வதை இல்லாமல் செய்வது என்று சொன்னால் நாங்கள் இப்பொழுது திரண்டா இருக்கிறோம்? இல்லை, நான் முன் சொன்னது போல நாங்கள் சிதறிக்கொண்டிருக்கிறோம்.
இது அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். எனவே நாங்கள் திரண்ட பெரும் பலமாக மாறினால் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஒடுக்குமுறைகளை நிறுத்தலாம். நாங்கள் ஒரு திரண்ட பலமாக மாறி ஒரு குரலில் எங்கள் பிரச்சனைகளை முன்வைத்தால் தான் அதற்கு ஒரு வலிமை இருக்கும். அப்பொழுதுதான் நாங்கள் எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் அதற்கு சக்தி அதிகமாக இருக்கும். எனவே பொது வேட்பாளர் என்ற தெரிவு தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்துவது, கட்சிகளாய் குழுக்களாய் சிதறி கிடக்கும் இந்த மக்களை ஒன்றாக்குவதுதான் பொது வேட்பாளரின் வேலை. ஒன்றாக இருப்பதில்லை என்ற ஒரு விடயத்தில் மட்டும் ஒன்றாக இருக்கும் ஒரு மக்கள் கூட்டத்தை ஒன்றாக்குவதுதான் பொது வேட்பாளரின் வேலை. பொது வேட்பாளர் கட்சிகளுக்காக உங்களிடம் வரமாட்டார். அவர் உங்களை, நாங்கள் எங்களை, உங்களை என்று சொல்வதே பிழை, நாங்கள் ஒன்றாக வேண்டும், ஒரு தேசமாக திரள வேண்டும் என்பதுதான் பொது வேட்பாளரின் நோக்கம். நாங்கள் திரட்டுவோம், ஆனால் நீங்கள் உங்களுக்கு விரும்பிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு விரும்பிய தலைவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், அது உங்களுடைய தெரிவு, அது உங்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனால் ஒரு தேசமாக எப்பொழுதும் திரண்டிருங்கள். ஒரு தேசமாக திரண்டு கொண்டு உங்களுக்கு விரும்பிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்து விட்டு போகலாம், அது உங்களுடைய ஜனநாயக தெரிவு. ஆனால் ஒரு தேசமாக நாங்கள் இல்லை என்பதுதான் இப்ப பிரச்சனை. எனவே எங்களை ஒரு தேசமாக திரட்டுவதற்குத்தான் பொது வேட்பாளர் வந்திருக்கிறார். எங்களை ஒரு தேசமாக திரட்டுவதற்குத்தான் பொது வேட்பாளர் வந்திருக்கின்றார். தந்தை செல்வாவின் நினைவு தூபி முத்தவெளியில் கட்டப்பட்ட பொழுது வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்து மண்ணை கொண்டு வந்து அந்த தூபிக்கு அருகே போட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டது. அப்பொழுது முதல் முதலாக ஒரு டிராக்டர் லோட் மண்ணை கொண்டு வந்தது அன்னமலை என்கிற அம்பாறை பிரதேசத்தில் இருந்துதான். இப்பொழுதும் ஒரு பொது வேட்பாளர் கிழக்கில் இருந்துதான் எடுக்கப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் பொது வேட்பாளர் என்பது ஒரு பொது நிலைப்பாடு. ஒரு பொது நிலைப்பாடு என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் தேசிய நிலைப்பாடுதான். தமிழ் தேசிய நிலைப்பாடு என்பது தாயக ஒருமைப்பாடுதான். தாயக ஒருமைப்பாடு என்பது வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கப்பட முடியாதபடி பிணைப்பது, இரத்தமும் சதையுமாக பிணைப்பது. அன்னமலையிலிருந்து அன்றைக்கு மண் கொண்டு வந்தார்கள், கிழக்கிலிருந்து இப்பொழுது பொது வேட்பாளர் வருகிறார். ஏனென்றால் தாயக ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக. எனவே பொது வேட்பாளர் செய்ய போவது ஒரே ஒரு விடயம்தான், எங்களை திரட்டுவது, எங்களை ஒரு திரண்ட அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றுவது. அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்கள் திரண்டு விட்டால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வீர்கள். ஏற்கனவே செய்திருக்கிறீர்கள்.
தமிழ் மக்கள் ஒரு சமூகமாக மாண்போடும் பண்பாட்டு செழிப்போடும் எழுச்சி பெற்ற எல்லா காலங்களிலும் அற்புதமான விஞ்ஞானிகளையும் சான்றோர்களையும் அறிஞர்களையும் தியாகிகளையும் வீரர்களையும் உற்பத்தி செய்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு மகத்தான பண்பாட்டு செழிப்பு மிக்க மக்கள். பண்பாட்டு செழிப்பு மிக்க மக்களை யாருமே தோற்கடித்து விட முடியாது, யாருமே தோற்கடித்து விட முடியாது. எனவே திரட்சியாக வருவதுதான் எல்லா ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான ஒரே சுய கவசம். எங்களை திரட்டத்தான் பொது வேட்பாளர் வருகிறார். எங்களை சிதறடிக்கும் எல்லா சக்திகளையும் கடந்து எங்களை திரட்டுவதுதான் பொது வேட்பாளரின் உண்மை நோக்கம். நாங்கள் திரண்டால் அடுத்த கட்டம் வரும். நாங்கள் திரண்டால் வெளி உலகத்துக்கு நாங்கள் வலிமையான ஒரு செய்தியை சொல்லலாம். கடந்த 15 ஆண்டுகளிலும் இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வி. ஐநாவின் தீர்மானமும் தோல்வி. இந்த பிரச்சனையில் தலையிட்ட எல்லா வெளிச்சக்திகளும் தோல்வியடைந்திருக்கின்றன. நிலைமாறுகால நீதி என்பது கவுண்டர் ப்ரொடக்டிவ் என்று சொல்வார்கள், எதிர்மறை விளைவுகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு யுத்தகலம் மூடப்பட்ட நாட்டில் தான் இன்னொரு யுத்தகலம் ஈஸ்டர் குண்டு வெடிப்போடு திறக்கப்பட்டு மற்றொரு சிறிய தேசிய இனம் நசுக்கப்பட்டது. ஒடுக்குமுறை தொடர்ந்து வெவ்வேறு வடிவங்களில் வருகிறது. யாரோ ஒருவரை ஒடுக்குவதன் மூலம்தான் வாக்குகளை திரட்டலாம் என்ற அரசியல் தொடர்ந்தும் இருக்கிறது. எனவே இவற்றுக்கெல்லாம் எதிராக தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வதுதான் சுய கவசம், சுய பாதுகாப்பு. எனவே தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதற்குத்தான் பொது வேட்பாளர் வருகிறார். அவர் வேறு எந்த பெரிய அரசியல் கோட்பாட்டையும் உங்கள் முன்வைக்க மாட்டார். பொது வேட்பாளர் என்பது பொது நிலைப்பாடு. தமிழ் மக்களை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைப்பது கடினமாக இருக்கிறது. ஒரு பொது வேட்பாளரை தேடுவது எங்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஏன்? ஏனென்றால் தமிழ் மக்களை ஒரு புள்ளியில் இணைக்கவல்ல ஜனவசியம் மிக்க தலைவர்கள் எங்கள் மத்தியில் குறைவாக இருக்கிறார்கள். மாவட்ட மட்ட தலைவர்கள் உண்டு, கிராம மட்ட தலைவர்கள் உண்டு, கட்சிகளுக்குள் தலைவர்கள் உண்டு. ஆனால் ஒரு பொது புள்ளியில் தமிழ் மக்களை இணைக்கும் தலைவர்கள் பெருமளவுக்கு இல்லை. இதனால் தான் ஒரு பொது வேட்பாளரை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் கண்டுபிடிப்பது எங்களுக்கு சிரமமாக இருந்தது. தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற ஒரு மக்கள் அமைப்பும் 7 தமிழ் கட்சிகளும் இணைந்து உருவாகிய தமிழ் பொது கட்டமைப்பு எனப்படுவது கடந்த மாதம் 22ஆம் தேதி ஒரு உடன்படிக்கையை எழுதி கொண்டது. அதிலிருந்து கிட்டத்தட்ட 18 நாட்கள் அந்த கட்டமைப்பு இயங்கி ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடித்திருக்கிறது. 18 நாட்கள் தான். அது கூட கஷ்டமாக இருந்தது. ஒரு மக்களை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் இணைப்பதற்கு ஒரு வேட்பாளரை கண்டுபிடிப்பதற்கு 18 நாட்கள் என்ன, 18 மாதங்களை எடுத்துக்கொள்ளலாம்.
வெளியில் இப்படி ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறார்கள் என்று சொல்லப்பட்டார்கள். உண்மை. ஏன் திணற வேண்டி வந்தது என்று சொன்னால், தமிழ் மக்களை ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் இணக்கக்கூடிய ஆட்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள் என்பதுதான். அதுவும் அவர் கிழக்கிலிருந்து வர வேண்டும், ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் வரையறைகள் வைத்திருந்தோம். ஆனால் யதார்த்தத்தில் எல்லா வரையறைகளையும் பேண எங்களால் முடியவில்லை. இந்த அடிப்படையில் தான் ஒரு பொது வேட்பாளர் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சாத்தியக்கூறுகளின் கலைதான் அரசியல். சாத்தியக்கூறுகள் எனப்படுகின்றவை இருப்பவைகள் தான், இல்லாதவைகள் அல்ல. எனவே இருப்பவற்றுக்குள் சிறந்த ஒருவரை நாங்கள் பொது வேட்பாளராக எடுத்திருக்கிறோம். அவர் வடக்கு கிழக்காக பிரிக்கப்பட்டிருக்கும் தமிழர் தாயகத்தை இரத்தமும் சதையுமாக ஒன்றிணைக்கும் குறியீடாக திகழ்வார். தமிழ் வாக்குகள் சிதறி கிடக்கும் தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவார். தன் பலம் எதுவென்று தெரியாமல் சிதறுண்டிருக்கும் மக்கள் நாங்கள் இப்பொழுது. புராணத்தில் அனுமர், ஆஞ்சநேயர் தன் பலம் எதுவென்று தெரியாமல் பதுங்கியிருப்பார். ஜாம்பவான் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வானர தளபதி அவர்தான் அனுமாருக்கு போய் சொல்லுவார், நீ வாயு புத்திரன், ஒரு மூச்சில் சமுத்திரத்தை கடக்கும் சக்தி மிக்கவன், எழும்பு பாய் என்று. பொது வேட்பாளரும் அவ்வாறு தன் பலம் எதுவென்று அறியாமல் சிதறிக் கிடக்கும் தமிழ் மக்களுக்கு நீங்கள் பலசாலிகள், நீங்கள் ஒன்று திரண்டால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வீர்கள் என்று கூறி உங்களை ஒன்று திரட்டும் ஜாம்பவான் தான். உங்களை ஒன்று திரட்டினால், நாங்கள் ஒன்று திரண்டால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வோம். ஒன்று திரண்ட தமிழ் சக்திதான் வலிமையான பேரம் பேசும் சக்தியாகவும் மேலெழும். எனவே பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டும் குறியீடு. அப்படி ஒன்று திரட்டி விட்டோம் என்று சொன்னால் தென்னிலங்கைக்கும் வெளியுலகத்துக்கும் நாங்கள் தெளிவாக செல்வோம். இதுதான் எங்களோட கோரிக்கை. ஒன்று திரண்டு வலிமையான சக்தியாக இருக்கும் தமிழ் மக்களின் கோரிக்கையை அவர்கள் நிராகரிக்க முடியாது. அந்த கோரிக்கைக்கு அவர்கள் பதில் கூறித்தான் ஆக வேண்டும். எனவே தமிழ் மக்கள் தங்கள் கோரிக்கைகளை வலிமையாக வைப்பதென்றால் தமிழ் மக்கள் ஒரு திரண்ட அரசியல் சக்தியாக, கட்டிறுக்கமாக, உருகி பிணைந்த ஒரு கட்டமைப்பாக மேலெழ வேண்டும். பொது வேட்பாளர் ஒரு பொது குறியீடு. அவர் தமிழ் ஐக்கியத்தின் குறியீடு. அவர் தன் பலம் எதுவென்று அறியாமல் சிதறிக் கிடக்கும் எங்களுக்கு எங்களுடைய பலத்தை உணர்த்தும் ஒரு ஜாம்பவான். எனவே ஒரு திரளாக எழுவோம், வெல்வோம். நன்றி.